அனைவருக்கும் வணக்கம். காலை எழுந்து வந்தோடனே பண்ணைக்குள்ளே பார்த்தோன்னா ஒரு ஆட்டுமே காணும். என்னடா பண்ணைக்குள்ளே ஆடை காணும், ஆட்டெல்லாம் காணும்னு நினைக்காதீங்க. ஆட்டெல்லாம் நம்ம வெளியே ஓட்டி விட்டோம். எதனால் வெளியே ஓட்டி விட்டோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று 2 நாளாக தொடர்ந்து மழை பெய்யுது. நம்ம செட்டு வந்து பார்த்தோன்னா பரன் செட்டில் தரையில் தான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் என்ன பண்ணுறது, தொடர்ந்து மழை அதிகமாக பெய்யறதுல தண்ணி பூரா உள்ளுக்கு புகுந்துருச்சு. அதெல்லாம் நம்ம ஆடுகளை வெளியே விட்டோம். அது என்ன தீர்வு அப்படிங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். என்னுடைய பண்ணைக்கு ஏற்றாப்புல எனக்கு வந்து ஏரி ஒன்று அமைஞ்சிருச்சுங்க. சரி, பண்ணைக்கு ஏற்றாப்புல ஏரி அமைஞ்சிருக்கு, அதனால் உங்களுக்கு என்ன பயன் நினைக்க கண்டிப்பாக யோசிக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம மழை காலங்கள்ல பண்ணையில் உள்ள செட்டு ஈரமாயிடுச்சு. இதில் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம காலை வேலையில் வந்து பார்த்தோன்னா வெளியில் எங்கேயோ ஓட்டி வச்சு அடைக்கணுங்க. நம்ம அந்தளவுக்கு ஓட்டி வச்சு அடைக்கணும். நம்ம இடம் ரெடி பண்ணல. இடம் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது என்ன பார்த்தோன்னா, பண்ணைக்கு ஏற்றாப்புல ஏரி இருக்குது. அந்த ஏரி கரை இருக்குங்க லைட்டாக. மேடான பாதை எங்கே இருக்குது, மேட்டு பகுதி எங்கே இருக்குது, அங்கே கொண்டு நம்ம ஆடுகளை நம்ம அடைச்சி விட்ருவோம். அது பாட்டு காலை நேரத்தில் பார்த்தோம்னா 10 மணி வரைக்கும் இங்கே அடைஞ்சிருங்க. 10 மணிக்கு மேலே ஒரு இடத்த நிற்காது, அது எங்கேயோ ஓட ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கொண்டு இப்போ செட்டில் அடைச்சாலும் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போனால் ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. ஸோ நான் எங்களுக்கு பண்ணைக்கு ஏற்றாப்புல ஏரி இல்லை, என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா உங்களுக்கு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கும் ஒரு வழி இருக்குதுங்க. நம்ம ஒரு 10 சென்ட் ஆட்டுக்கு தகுந்தாற் போல் ஒரு 10 சென்ட் இடத்துலையோ, ஒரு 5 சென்ட் இடத்துலையோ, 2 சென்ட் இடத்துலையோ ஒரு மேடான ஒரு பகுதியை ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. மேடான ஒரு பகுதியை ரெடி பண்ணி வச்சு அதை சுற்றி ஒரு கம்பி வேலியோ அல்லது பாதுகாப்பு ஒரு படலோ வச்சு அடைச்சி வச்சிங்கனாக்கா இரவு நேரங்களில் செட்டுக்குள்ளேயும் ஒரு காலையில் ஒரு 5 to 6 மணிக்கு எழுந்திரிச்சு எழுந்த உடனே அந்த ஆடுகள்லாம் ஓட்டி அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல மேடான பகுதி, அதில் வந்து ஆடுகளை அடைச்சி விட்டிங்கனாக்கா ஆடுகள் வந்து மழைக்காலங்களில் நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கும். அந்த நோய் தாக்குதல் தற்காத்து கொள்றதுக்காக இந்த வழியில் இந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் நம்ம செஞ்சு தாங்க ஆகணும். மழைக்காலத்துலாம் ஆடுகளை வளர்க்கறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆட்டு பண்ணை ரெகுலராக வச்சுருக்கவங்களுக்கு தெரியுங்க. அதாவது பரன் செட்டு வச்சு வளர்க்குறவங்களுக்கு பெருசாக பாதிப்பு வராங்க. அது கொஞ்சம் செலவு அதிகம், அதெல்லாம் நம்ம பெரிய ரிஸ்க் எடுக்கிறதில்ல. இது கொஞ்சம் செலவு கம்மி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வழியை நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். இன்னும் நம்ம பரன் செட்டை பற்றி யோசிக்கவே இல்லை. ஃப்யூச்சரில் ஐடியா இருந்தால் கண்டிப்பாக அதை பற்றி நம்ம பிளான் பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம அந்த ஐடியா இல்லைங்கிறதால நம்ம இதை வச்சு கீழே தரையில் தான் வச்சு வளர்க்கறதால நம்மளால் என்ன ஆடுகளுக்கு பண்ண முடியுமோ அதை தான் அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருப்போம். காலை நேரத்தில் நம்ம இப்படி ஏரியில் விடுறதால இன்னொரு ப்ளஸ்ஸும் இருக்குதுங்க. நம்ம கருவேலி மரம் இருக்குல்ல, அந்த கருவேலி மரத்தில் இருக்கிற கருவேக்காய் சாப்பிடும். அப்படி இல்லாட்டி ஏதோ காஞ்சி போன ஏரியா வந்து அதில் இருக்க புல்லு திங்கும். அதுவும் இல்லையா சிவனேன்னு காலை நேரத்தில் போட்டு அடைஞ்சு கிடக்கும், ரெஸ்ட்டில் இருக்கும் எப்போதுமே. இதுன்ற ஆடுகளுக்கு ஆடுகள் எப்போதுமே மழை காலத்துலையும் ஆரோக்கியமாக வளர்க்குறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன வழிமுறைகள் தாங்க. நீங்கள் ரெகுலராக ஆட்டு பண்ண வச்சுருக்கவங்களுக்கு நான் சொல்கிற கருத்தெல்லாம் நிறையா புரியும்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து எங்களுடைய பண்ணையை நாங்கள் இப்படி தான் ஆடுகளை வச்சு பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம ஆட்டு பண்ணை ரொம்ப நாளாக வச்சுருக்கிறதால நமக்கு கிடைக்கக்கூடிய அனுபவத்தை நம்ம நேயர்களுக்கு ஷேர் பண்ணுங்கிறதுக்காக நம்ம அப்பப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நேயர்களோட அப்பப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.